மாலை வணக்கத்தை தெரிவித்து, மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்த தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்வில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பள்ளிக்கல்வியினுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, தலைமுறையாற்றிருக்கின்ற நம்முடைய அரசு முதன்மை செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் சார் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற தொடக்க கல்வியினுடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும், குறிப்பாக இன்றைக்கு இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்கள் உங்கள் அனைவருக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றை கற்றிட விரும்புவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருமையான இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மானிய கோரிக்கையில் பேசிய பொழுது அறிவித்த அறிவிப்புகளில் ஒரு அறிவிப்பு, பள்ளிக்கூடங்களில் நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் பள்ளிக்கூட செயல்பாடுகளை அருகில் இருக்கின்ற பெற்றோர்களிடம் எடுத்து சொல்வதாக இருந்தாலும், மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பல்வேறு நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சென்று அதன் மூலமாக நம்முடைய கல்வியாண்டில் அதிகப்படியான மாணவர்களை சேர்க்கக்கூடிய அந்த பள்ளிக்கும் அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் இது போன்ற விருதுகள் வழங்குகின்ற ஒரு விழா எடுக்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பை இன்றைக்கு நிறைவேற்றுகின்ற வண்ணமாக இன்றைக்கு அனைவரும் பல்வேறு பகுதியிலிருந்து நாம் அனைவரும் இன்றைக்கு நம்முடைய தலைநகரில் ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் உரையாற்றிய நம்முடைய இயக்குநர்கள் சொன்னது போல பல்வேறு நிலையில் இருக்கின்ற தொடக்கப்பள்ளியிலிருந்து அது மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டிருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் அதிகப்படியான மாணவர்களை சேர்த்ததற்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கே தெரியும், நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மார்ச் ஒன்றாம் தேதி அவர்களும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் சென்னையிலே ஒரு பள்ளியில் மாணவர் சேர்க்கையை தொடங்கிய பொழுது அன்றைக்கு தொடங்கி ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பேரை நம்ம நம்முடைய பள்ளிகளில் இந்த கல்வியாண்டில் நாம் சேர்த்திருக்கின்றோம்.
இந்த அறிவிப்பு என்று வரும்பொழுது உங்களுக்கே தெரியும், திறன் சார்ந்திருக்கின்ற ஒரு அறிவிப்பு, அந்த கல்வி திட்டத்தை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போன்று நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அரசு பள்ளி நூறு சதவீதம் தேர்ச்சி என்று வரும்பொழுது அந்த அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளியை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா. விளையாட்டு என்று வரும்பொழுது அதில் சாதனை புரிந்திருக்கின்ற அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு பாராட்டு விழா, அவர்களுக்கான விருதுகள். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு விதத்திலும் நூறு சதவீதம் எட்டிய அந்த ஆசிரியர் பெருமக்களிலிருந்து நான் சொல்கின்றேன். அதே போன்று இந்த கலைச்சிற்பி என்கின்ற ஒரு பயிற்சி தொடங்குவோம் என்று சொன்னோம், அதையும் நாம் தொடங்கி வைத்திருக்கின்றோம். இப்படி நாம் என்னென்னலாம் சொன்னோமோ அதெல்லாம் தொடர்ந்து நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொன்னது அது நிறைவேற்றுகின்ற பணியில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக அனைத்து பெற்றோர்களும் இந்த தமிழ்நாடே காத்து கொண்டிருந்த நம்முடைய மாநில கல்விக் கொள்கையையும் நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம், அதையும் நாம் வெளியிட்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் பார்த்து பார்த்து இன்றைக்கி செதுக்கி செதுக்கி ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்று காலை கூட Trichy மாவட்டத்தில் ஒரு ரோட்டரி சங்கத்தை சார்ந்திருக்கின்ற கேர் ஃபார் ஸ்கூல்ஸ் என்கின்ற அளவில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த ரோட்டரி சங்கத்தை சார்ந்திருக்கின்ற இந்த கவர்னர்ஸ்லாம் வந்து நம்முடைய பள்ளியில் என்எஸ்என்ஓபியை சார்ந்திருக்கின்ற திட்டத்தின் மூலமாக நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறது நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆயிரம் பள்ளிக்கூடம் என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் ஐயாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்கிறோம் என்கின்ற அந்த உறுதியை அவர்கள் தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது காரணம் ஒன்றே ஒன்று தான். தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய துறையின் மீது கொண்டிருக்கின்ற அந்த அக்கறையாக இருந்தாலும், அவர் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றுகின்ற விதத்தில் நாம் காட்டுகின்ற வேகமாக இருந்தாலும், அரசாங்கத்தின் மீதும் இந்த துறையின் மீதும் அவர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை தான் இன்றைக்கு இது போன்ற என்ஜிஓஸ்லாம் நம்ம கூட இணைந்து பணியாற்றுவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். கொண்டு வருகின்ற திட்டத்தை எல்லாம் அவர்கள் முழுமையாக உள்வாங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இங்கே பேசிய நம்முடைய இயக்குநரும் நம்முடைய முதன்மை செயலர் சொன்னது போல இதெல்லாம் வெற்றிகரமாக களத்தில் இதை வெற்றிகரமான திட்டமாக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது என்று சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்களை போன்ற தலைமை ஆசிரியர்களுக்கு தான் இருக்கிறது. அதனுடைய காரணமாகத்தான் இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை நாம் தொடர்ந்து இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் இந்த ஸ்லாஷ் ரிவ்யூ வந்தது. இந்த ஸ்லாஷ் ரிவ்யூ வந்ததுக்கு பிறகு நான் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என்னுடைய சுற்றுப்பயணத்தை Trichy யில் ஆரம்பித்தேன். இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் அந்த சுற்றுப்பயணம் செப்டம்பர் இருபத்தைந்து தென்காசி நான் நிறைவு செய்கின்ற வரைக்கும் ஏறத்தாழ இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு நேரடியாக சென்று உங்களை போன்ற தலைமை ஆசிரியர் நான் உரையாற்றிட்டு வந்திருக்கேன் என்று சொல்வதற்கு காரணம், இந்த எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாலும் சரி, ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸாக நம்ம டிஎன் ஸ்பார்க் முதற்கொண்டு நம்ம கொண்டு வருகிறோம் என்று சொன்னாலும் அடிப்படை எஃப்எல்என் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபவுண்டேஷன் லிட்ரஸி அண்ட் நியூமரசி எப்படி இருக்கிறது என்பதற்காக நடத்தப்பட்டது தான் இந்த ஸ்லாஷ் ரிவ்யூ. அந்த ஸ்லாஷ் ரிவ்யூவில் நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் உறுதியோடு பேசிய அந்த பேச்சு உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் ஊக்கம் தருவதாக. ஏன்னா அவங்க அதோட அக்செப்டன்ஸ், ஆமாம் சார் இதில் நாங்கள் குறைஞ்சிருக்கிறோம், மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு இதில் நாங்கள் பின்தங்கியிருக்கோம், எட்டாம் வகுப்பில் லேர்னிங் அவுட்கமில் இது எங்களுக்கு சரியாக புரியாமல் இருந்து இப்போ நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
அடுத்த கிளாஸ் நீங்கள் நடத்திட்டு நீங்கள் வரும்போது நீங்கள் எங்களை பாராட்டுவதற்காக மட்டும்தான் சார் நீங்கள் வருவீங்கன்னு என்று சொன்ன அந்த ஊக்கம் தருகின்ற அந்த வார்த்தைக்கு முதல்ல என்னுடைய நன்றியை இந்த இடத்துலேருந்து நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஸோ இந்த அக்செப்டன்ஸ் அது ஒரு ஆக்ஷன் பிளானாக மாறுகிறது. அது சார்ந்து நாம் நம்மை தயார்படுத்துகிறோம் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை நாம் பெற்றிருக்கணும். அவர்களுக்கான ஒரு பாராட்டு விழா என்று வரும் பொழுது பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற அந்த தலைமை ஆசிரியர்கள் ஒருத்தருக்கான பாராட்டா இல்லை, அங்கே பணியாற்றக்கூடிய நிர்வாக பணியாளர்களிலிருந்து சரி, ஏன் அங்கே பணியாற்றுகின்ற சத்துணவு ஊழியர்களிருந்தும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நைட் வாட்ச்மேன்லேருந்து சரி, அங்கே இருக்கின்ற ஒரு நான் டா நான் டீச்சிங் ஸ்டாஃப்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய டீச்சிங் ஸ்டாஃப் அனைவருக்குமே இந்த விருது போய் செல்கின்ற அளவுக்கு இன்றைக்கு அவங்களெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு இந்த விருதை நாங்கள் தந்து நாங்கள் பெருமையை நாங்கள் எங்களுக்கு தேடிக்கொள்கிறோம் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு மனித வள மேம்பாட்டை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது கல்வியால் தான் முடியும். ஆக அந்த கல்வி என்று ஒரு அந்த ஒரு வார்த்தையை பற்றி நம்ம பேசும் பொழுது ஒட்டுமொத்த சமூகத்தை பற்றியும் நாம் பேசுகின்றோம் என்கின்ற அந்த எண்ணத்தை தருகின்ற அளவிற்கு அந்த கல்வி என்பது மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக இன்றைக்கு பார்க்கப்படுகின்றது. ஆக அதில் வருகை தந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர், இன்றைக்கி உங்களுக்கு இது போன்ற விருதுகளை நாங்கள் தருகின்றோம், உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகின்றோம் என்று சொன்னால் அடுத்த கல்வியாண்டில் இந்த நூற்றி எழுபத்தி ஒன்பது என்பது இரு மடங்காக ஆக வேண்டும் என்கின்ற அந்த ஆசை தான். உங்களை பார்த்து மற்ற தலைமை ஆசிரியர்களும் நாங்களும் இந்த கல்வியாண்டில் அதிகப்படியான நாங்கள் மாணவர்களை நாம் சேர்ப்போம். ஏன்னா நீங்கள் அந்த விளம்பரப்படுத்தி நீங்கள் பண்ணுறீங்க, சில நேரம் கலைகளை பயன்படுத்தி கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு நம்ம கொண்டு வருகிறோம். இப்படி கொண்டு வரும்பொழுது இதை அனைத்துக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் இது சென்றடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. அரசு பள்ளிக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு என்பது சில இடத்துல ஒரே ஒரு மாணவன் தான் இருக்கிறான்னா கூட அந்த ஒரு மாணவனுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு டீச்சரை உட்கார வச்சு நம்ம பாடம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாரும் செஞ்சிட முடியாது. அது ஸோ நம்முடைய இந்த பணி என்பது it's service. அதை செய்யக்கூடியவர்கள் நம்ம இருக்கிறனால தான் நம்மளை தேடி இன்றைக்கு அதிகப்படியாக வருகிறார்கள். அதனுடைய ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய முதன்மை செயலாளர் நம்முடைய முதன்மை செயலாளர்கள் சொன்னது போல் இந்த கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்களை நாம் சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அடுத்த ஆண்டு அது இன்னும் கூடுதலாக நம்மை தேடி வருகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நம்முடைய செயல்பாட்டின் மூலம் அதை நாம் காட்டுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிகப்படியான மாணவ செல்வங்களை நாம் சேர்ப்போம், நம் பிள்ளைகளை நாம் பாதுகாப்போம் என்று சொல்லி இந்த அளவில் இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.